வணக்கம் அன்பர்களே. திருமணமான தம்பதியருக்கு 4-5 ஆண்டுகளாக குழந்தை பேர் கிடைக்கவில்லை என்றால் மனைவிக்கு PCOD போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அதை எவ்வாறு தீர்ப்பது என்று இதற்கு முன்பு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அதேபோல் கணவனுக்கும் குறைபாடு இருக்கலாம். என்ன குறைபாடு? விந்தணுக்கள் என்கின்ற அந்த ஜீவ அணுக்களில் குறைபாடு. இரண்டு வகை. ஒன்று விந்தணுக்களின் குவான்டிட்டி, இன்னொன்று விந்தணுக்களின் குவாலிட்டி. குவான்டிட்டி அப்படின்னா விந்தணுக்களின் எண்ணிக்கை. இதை பாருங்க, இந்த புலியை நான் ஒரு கல்லால் அடிக்கிறேன், அடிபடலை. ஒரு 10 கல் கையில் வச்சுக்கிட்டு அதால் அடிக்கிறேன், பரவாயில்லையே, ஒரு கல்லாவது அதை அடிச்சிட்டேன். அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஒரே ஒரு அண்ட செல்லை கருவுறச் செய்கின்ற வாய்ப்பு குறைவு. விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் ஒரு அண்ட செல்லை கருவுறச் செய்கின்ற வாய்ப்பு மிக அதிகம். சரி, எண்ணிக்கை என்றால் எவ்வளவு? ஒரு பெட்டி ஒன்று செய்கிறேன், அதோட உயரம் 1 சென்டிமீட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதோட நீளம் 1 சென்டிமீட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அகலம் 1 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க. அப்போ இதோட கன அளவு 1 × 1 × 1 1 கன சென்டிமீட்டர். இதுதான் 1 மில்லி. இதுக்குள்ளார தண்ணியை ஊற்றினோம்னா அது 1 மில்லி லிட்டர் அல்லது 1 மில்லி. இது மாதிரி 1000 மில்லி சேர்ந்தது 1 லிட்டர். சரியா? அதாவது 1 மில்லி லிட்டர் விந்து திரவத்தில், செமினல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற அந்த விந்து திரவத்தில் 1.5 கோடி விந்தணுக்கள் இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். அதுக்கு மேலே அதிகமாக இருக்கும். 1.5 கோடி, 15 மில்லியன் விந்தணுக்கள் இருக்க வேண்டும். இந்த எண்ணிக்கை குறைந்தால் இந்த புலி எப்படி அடிபடலையோ அது மாதிரி அண்ட செல்லை விந்தணு போய் மோதி கருவுறச் செய்யாது. அடுத்தது குவாலிட்டி, அதாவது விந்தணுவின் மொட்டைலிட்டி, நீந்தும் திறனும் விகர் வீரியமும். அது என்ன? இதை பாருங்க. இப்போ இந்த அம்பால இந்த பலூனை அடிக்கிறேன், மெதுவாக போகுது, பட்டுது, பலூன் உள்ளார பந்து இந்த அம்பு போகலை. இதே அம்பை ஒரு துப்பாக்கியில் வச்சு இப்போ அடிக்கிறேன். இது மாதிரி தான் விந்தணுக்கள் அப்படியே மெதுவாக அப்படி நீந்திட்டு போனால் அண்ட செல்லை சென்று அடைய முடியாது, கருவுற செய்ய முடியாது. ஆனால் உசேன் போல்ட்டு மாதிரி வேகமாக போச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக விந்தணுவானது அண்ட செல்லை நோக்கி செல்லும், அதை தொலைத்து கொண்டு உள்ளே செல்லும், கருவுறுதல் நடைபெறும், கருமுட்டை ஏற்படும், ஒரு கரு உருவாகும், அழகாக குழந்தை பிறக்கும். ஆக ரெண்டு விஷயங்கள், ஒன்று எண்ணிக்கை, இன்னொன்று குவாலிட்டி, அதன் வீரியம், மொட்டைலிட்டி. இப்போது விந்தணுக்களின் குவான்டிட்டியையும் குவாலிட்டியையும் மேம்படுத்துவதற்காக ஒரு அற்புதமான ஒரு மருந்து சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஆண்களுக்கும் எந்த நேரத்திலும் எந்த வயதிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை மருந்து, அற்புதமான ஔஷதம். நல்லா கேட்டுக்கோங்க. இது அமுக்கரா கிழங்குன்னு பேர். அமுக்கரா கிழங்கு, அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க.
இதோட பொட்டானிக்கல் நேம் வித்தேனியா சோம்னிஃபெரா அப்படின்னு பேர். அஸ்வகந்தா, அஸ்வம்னா குதிரை, கந்தம்னா வாசனை, குதிரை போன்ற வாசனை அல்லது பண்பு, குதிரை பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹார்ஸ் பவர். சீட்டா குதிரையை விட வேகமாக ஓடும். ஆனால் சீட்டா பவர்னோ லயன் பவர்னோ டைகர் பவர்னோ சொல்கிறது இல்லை, ஹார்ஸ் பவருங்கிறாங்க. ஏன்னா சீட்டா ஓடி 2 நிமிஷத்தில் களைச்சி போயிடும், 3 நிமிஷத்தில் களைச்சி போய் உட்காந்துடும். ஆனால் குதிரை அப்படி இல்லை, அரை மணி நேரம் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதற்கு அற்புதமான மருந்து இந்த ஔஷதம். இதுக்கு தான் வித்தேனியா சோம்னிஃபெரா என்கிற அஸ்வகந்தா. இதை வாங்கிக்கங்க. அது மாதிரி இது பூமி சர்க்கரை கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, மேருவா ஒப்லாங்கிஃபோலியா அப்படின்னு பொட்டானிக்கல் நேம், பூமி சர்க்கரை கிழங்கு. இந்த இரண்டையும் நல்ல வெயிலில் உலர்த்தி நல்லா இடித்து பொடி பண்ணி மிக்சியில் அரைச்சி பவுடர் கணக்காக கொண்டு வந்துருங்க. நல்லா சலித்து பவுடர் கணக்காக எடுத்து ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் சேகரித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜாதிக்காய் இருக்குது, ஒரு 2 ஜாதிக்காய், இந்த ரெண்டும் 50-50 கிராம் வாங்கிக்கோங்க. ஜாதிக்காய் 2 வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக நெய்யில் அப்படியே பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. நல்லா இடித்து தூளாக்கி அதையும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேகரித்து வச்சுக்கோங்க. இரவு சாப்பாட்டுக்கு பிறகு நல்லா கவனிங்க, இரவு சாப்பாட்டுக்கு பிறகு 1/4 மணி நேரம் கழித்து ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடி, அதோட கொஞ்சம் நல்ல தேன் அதை கலந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பொடியில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு லியூக்வாம் மில்க், ஒரு வெது வெதுப்பான பாலில் நல்லா கலந்து குடிச்சிருங்க. அப்புறம் அரை மணி நேரம் கழித்து படுத்துக்கோங்க, நல்லா தூக்கம் வரும். இதை ஒரு 4 அல்லது 5 வாரங்கள் தொடர்ந்து கடைபிடியுங்கள். உடம்பு நல்லா இருக்கும், தாது புஷ்டி ஏற்படும், நல்ல ஜீவ அணுக்களின் தரம் அதிகமாகும், எண்ணிக்கை அதிகமாகும். குழந்தை பேருக்கு தேவையான அத்தனை நல்ல தேவையான குணாதிசயங்களும் உங்கள் உடலில் ஏற்படுவதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். இது மருந்து. அடுத்தது உணவு. மாதுளம்பழம், தினமும் மாதுளை ஜூஸ், பூசணி விதை, வால்நட், பாதாம், பிஸ்தா, இதிலெல்லாம் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதாவது விந்தணுக்கள் நீந்தி போகும்போது சிதைவடையாமல் இருக்க வேணும், நல்ல நியூட்ரிஷன் அதுக்கு கிடைக்கணும். அதுக்கு தகுந்தவாறு தேவையான ஊட்டச்சத்துக்களை இந்த பொருள்கள் கொடுக்கும். அதனால் உணவு நல்ல ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. மூணாவது ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, புகைப்பிடிப்பது என்பது கூடவே கூடாது. புகைப்பிடித்தல், சுருட்டு, சிகரெட்டு, பீடி, அதே மாதிரி புகையிலை பொருட்கள், போதைப் பொருட்கள் கண்டிப்பாக கூடாது. இது என்ன செய்யும்? விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைத்துவிடும், விந்தணுக்களின் குவாலிட்டியையும் குறைச்சிடும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் கூடவே கூடாது. ஜாலியாக இருங்க, எப்போவுமே ஜாலியாக இருங்க. பெட்ரூமுக்கு போகும்போது நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது சோக பாட்டை, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இந்த பாட்டெல்லாம் பாடாதீங்க, ஜாலியாக பாடுங்க. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு ஜாலியாக பாட்டு பாடுங்க. சந்தோஷமா இருங்க, ஸ்ட்ரெஸ்ஸே கூடாது. அடுத்தது எக்ஸசைஸ். காலையில் ஒரு கால் மணி நேரம், சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம். உடம்பு களைச்சி சோர்ந்து போகிற அளவுக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. சாதாரணமாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. நல்ல இரும்பு சத்து உள்ள மாத்திரைகள் வேணுமா அதை எடுத்துக்கோங்க. நல்ல கீரை, இதெல்லாம் பேரிச்சம்பழம், வேர்க்கடலை, கடலை மிட்டாய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அசைவ பிரியர்களாக இருந்தால் ஆட்டு ஈரல், சின்ன மீன், அதிலெல்லாம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. விந்து செல்களுடைய குவாலிட்டியை பத்திரமா பாதுகாத்துக்கும். இதெல்லாம் உணவுப் பொருள்கள், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை தரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்காதோ என்கிற அந்த சந்தேகம் நிச்சயமாக உடைந்து விரைவிலே இறைவனருளில் குழந்தை பேறு பெறுவீர்கள். ஆகவே இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான அறிவியல் செய்திகளும் அதோடு கூடவே ஆன்மீக செய்திகளும் நாங்கள் இதில் நிறையா தரோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.